ஹாய் கைஸ், 2 நாள் கிளைமேட் செம்ம ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஃபுல் ஃபீவர். இப்போ தான் ரெடியாகி வந்திருக்கிறேன் பாதி அளவுக்கு. என்ன சொல்கிறது, 30% தான் ரெடியாக இருக்கும், இன்னும் ரெடி ஆகலை. அதுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டில் இன்னொரு ஆள் இருக்கு இல்லையா, அவங்க ஃபுல் ஃபீவரில் இருக்காங்க. இன்றைக்கிலேருந்து ஆரம்பிச்சிருக்குது. எப்படி படுத்துருக்காங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. குருவி மாதிரி படுத்துருக்குது பாருங்களேன். சொட்ரு ஒரு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா என்னோடய பட்ஜெட்டு சேர்த்து போட்டாச்சு. காலுக்கு சாக்ஸ் ஆட்டிருக்குது. இல்லை சொன்னால் சொல் பேச்சு கேட்கணும், கேட்கலின்னா அப்புறம் இப்படி தான். கிளைமேட் ரொம்ப அட்வர்ஸாக இருக்குங்க. வெளியே போகும்போது மறக்காமல் அந்த குல்லா, க்ளவுஸு, சொட்ரு என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்து மாட்டிகிட்டு போயிருங்க. சேஃபர் அது. வைரல் இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக போயிட்டுருக்காமா. எனக்கு ஊசி போட்ட டாக்டர் சொன்னது. ஊசி போட்டு தொலைஞ்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அந்த படுத்ததுக்கு படுக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பாடி பெயின் இருக்கும், ஷிவரிங் இருக்கும், அன்டாலரபிள். கண்ணில் தண்ணியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்தளவுக்கு இருக்குது அந்த பெயின். இதுதான் கூட பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலான்னா கண்ணை மூடி படுத்துருக்கும் போது நம்ம மனசுக்குள்ளே வந்து சில விஷயமெல்லாம் வச்சுருக்க முடியல, போட்டு கனவு வர மாதிரி வந்து மண்டையை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கும். ஸ்ட்ரெஸ், அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு லோட் ஆகும். இந்த துக்கமெல்லாம் வேண்டாங்க உங்களுக்கும். அதனால் உஷாராக இருந்துக்குங்க. குழந்தைங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இந்த கிளைமேட் சுத்தமாக செட் ஆகலை. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகி போகக்கூடிய கேட்டகரி நான். இந்த கிளைமேட் ஸ்டார்ட் ஆனோடனே நான் மொத்த பலியாடு நான் தான். எந்த மழையும் எனக்கு ட்ரபிள் கொடுத்ததில்ல. இதில் தான் மாட்டியிருக்கிறோம். இந்த சிட்டுக்குருவி வந்து கண்ணை திறக்குது, கண்ணை மூடுது, அப்படியே படுத்துருக்குது. இது எத்தனை நாளாகவும் தெரியல எந்திரிக்கிறதுக்கு. பார்ப்போம். Bye guys.